கீழே தான் இருக்கேன்.
ஒரு அப்பார்ட்மெண்ட்ல கேம்ப் பண்ணிட்டு தான் வாங்க அடிப்போம்னு சொல்லி கூப்பிட்டானுங்க. நானும் நார்மலாக எல்லாரும் அடிக்கிற மாதிரி தான் போய் அடித்தோம். எல்லாத்தையும் நார்மலாக பேருமே தான் நாங்கள் பேசணும். அவனை திட்டணுங்கிறதெல்லாம் இல்லை. அவன் பேரே யூ ஃபக்கர் அப்படின்னு தான் வச்சிருந்தான்.
தெரியும்டா நீ கீழே தான் இருப்பான்ட்டு.
ஒட்டையா ஒட்டையா நம்ம ரெட்டி வாயிலே.
செத்து ஒளிங்களா.
You fucked bro, bro you fucked bro.
போல என்ன பிடிச்சிட்டு இருக்காரு, சேஃபா இரு.
அதுக்குள்ள வேற ஒரு ஸ்குவாடு வந்து எங்களை ட்விஸ்ட் பண்ணி நாக்கு வச்சிரும். என்ன ரிவைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள அவன் ரீகால் பண்ணி வந்துருவான். இப்போ வந்து எங்களை அடிச்சிட்டு என்ன சொல்றான் மட்டும் பாருங்க.
எழுத்து போடு, எழுத்து போடு.
அவன் வந்துட்டானா?
வேணாம் ப்ரோ, அவங்க செத்துட்டாங்க ப்ரோ, விடு bro.
Don't give up. Your teammates
சுத்து கிழிஞ்சு.
இவன் எப்ப அதுக்குள்ள வந்தான்?
இல்ல இல்ல எப்படியா பையன் இப்போ
Teammate.
தோ தோ வரேன் இருடா, வரேன் இருடா. பொட்டத்தாயலி வரேன்.
வர்றா. ஏய் வாடா, அங்கே வாடா. எப்படியா புள்ள அம்மா நான் கூதிரங்கா பேசுறான்டா சேமா அவன்.
ம், ம்.
அமைதியா ஆடுங்கண்ணா, பொறுமையா ஆடுங்கண்ணா. இவ்வளவு நேரம் எப்படின்னா அண்ணா
சோ இப்போ
பேசுறானா அவன்? வாய் பேசுறான்.
பேசுனா
வாய் பேசுறான்.
கோழி ஏறு இந்த நாய.
ஆ நான் கீழ இருந்து வாங்க.
வா வாணா.
கீழே வந்துட்டான், கீழே.
ஏறு. இந்த முக்குல இருக்கு, முக்குலே வச்சு செய்யுங்க. முக்குலே வச்சு செய்ய அந்த நாயை. முக்குலே வச்சு செய் இந்த நாயை, முக்குலே வச்சு செய். ஓ அண்ணா வரியா வரியா?
பொட்டா கூதி டேய்.
கண்டென்ட் இருக்கு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. கண்டென்ட் இருக்கு உனக்கு.
மேல வேணாம்.
YouTube சாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கடா பொட்டா.
அதான் கண்டென்ட் இருக்கு, கண்டென்ட் இருக்கு.
कर कर के खबा मेरे आंधी खाली तरकश हो गई। सारी उम्र मैं जो कर जा बड़िया रहा तेरे।